ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரஹந்நாயகி சத்யநாராயணன். சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றைச் சூழ்கொடி முல்லையார் கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே, நரைவிடை ஏறி பல்கலை பொருளே படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. சுந்தரர் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் அமைந்துள்ள வட திருமுல்லைவாயில் திருத்தலமாகும். சென்னை ஆவடி சாலையில் சென்னையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் ஆவடியை அடுத்து அமைந்துள்ளது இது. தஞ்சை மாவட்டத்தில் தென் திருமுல்லை வாயில் உள்ளதால் இது வட திருமுல்லை வாயில் என்று அழைக்கப்படுகிறது. இறைவர் மாசிலாமணீஸ்வரர், நிர்மலமணீஸ்வரர், பாசுபதேஸ்வரர். இறைவி இறைவியார் கொடியிடை நாயகி அம்மன். ஸ்தல விருட்சம் முல்லை. இது வெளிச்சுற்றில் நந்தியின் அருகில் உள்ளது. தீர்த்தம் கல்யாண தீர்த்தம். பண்டைய காலத்தில் கிருத்த யுகத்தில் ரத்னபுரமாகவும், திரேதா யுத யுகத்தில் வில்வவனமாகவும், துவாபர யுகத்தில் சண்பக வனமாகவும் விளங்கி இப்போது கலியுகத்தில் முல்லைவனமாக திகழ ஆரம்பித்தது. இத்தலத்தை பற்றிய வரலாறு ஒன்று உண்டு. முன்பொரு காலத்தில் காஞ்சியை தலைநகரமாக கொண்டு தொண்டைமான் அரசாட்சி புரிந்து வந்தான். அதே சமயம் புழல் கோட்டையிலிருந்து கொண்டு ஓணன் மற்றும் காந்தன் என்னும் அசுரர்கள் எருக்க தூண்களும் வெண்கல கதவும் பவழ தூண்களும் கொண்டு பைரவ உபாசனையுடன் அரசாண்டு வந்தனர். இவர்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கோவில் ஓணகாந்த தந்தளி என்ற தலமாகும். இவர்களை காண தொண்டைமான் வந்தபோது கோழம்பேடு என்னும் இடத்தில் இரவு நேரத்தில் தங்கி உறங்க ஆரம்பித்தான். அப்போது வெங்கல மணியோசை கேட்டது. அங்கு ஒரு சிவத்தலம் இருப்பது இருக்க வேண்டும் என்று எண்ணிய அவன் மறுநாள் காலை யானை மீது ஏறி வந்தான். அப்போது அசுரர்களான ஓணனும் காந்தனும் அவனை எதிர்த்தனர். தனியாக வந்த தொண்டைமான் தன் சேனைகளுடன் வருவதாக கூறி திரும்பினான். அப்போது அவன் யானையின் கால்கள் முல்லை புதர் ஒன்றில் மாட்டிக்கொள்ள மன்னன் தன் உடைவாளால் முல்லை புதரை வெட்டினான். அங்கிருந்து ரத்தம் பீரிட்டது. உடனே கீழே இறங்கி பார்த்த தொண்டைமான் அங்கு ஒரு சிவலிங்கம் இருக்க கண்டான். திகைத்து போன தொண்டைமான் தன்னை தனது வாளால் அரிந்து கொள்ள முயன்றான். அப்போது இறைவன் அவனுக்கு காட்சி தந்து அருளினான். மன்னா, நான் வெட்டப்பட்டாலும் பரவாயில்லை, நான் மாசு இல்லா மணியேதான், வருத்தப்படாதே, உனக்கு துணையாக நந்தியை அனுப்புகிறேன், வெற்றி பெற்று வருக என்று இறைவன் அருளவே நந்தியுடன் தொண்டைமான் கிளம்பினான். அவன் நந்தியுடன் வருவதை அறிந்த ஓணனும் காந்தனும் அவனிடம் சரணடைந்தனர். அவர்களிடமிருந்து அந்த மன்னன் இரு எருக்கத் தூண்களை எடுத்து வந்தான். அந்த தூண்களே இன்றும் சுவாமி சந்நிதியின் முன்னால் உள்ளன. வெண்கலக் கதவும் பவழத் தூண்களும் திருவொற்றியூரில் வைக்கப்பட்டதாகவும் காலப்போக்கில் அவை வெள்ளத்தின் வசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள நந்தி இதன் காரணமாக கிழக்கு நோக்கி உள்ளது. ஐந்து நிலைகளை உடைய ராஜகோபுரம் தெற்கு பார்த்து உள்ளது. அருகில் தீர்த்த குளமும் உள்ளது. ராஜகோபுரத்தின் எதிரே சந்நிதி வீதியில் பதினாறு கால் மண்டபமும் அருகில் வசந்த மண்டபமும் உள்ளன. ராஜகோபுர வாயில் துவாரபாலகர்கள் உள்ளனர். நுழைந்தவுடன் எதிரே பிரசன்ன விநாயகரை தரிசிக்கலாம். அவருக்கு பின்னால் மதில் மீது தல வரலாற்றை சுட்டிக்காட்டும் யானை மீதிருந்த மன்னன் முல்லை கொடியை வெட்டுவது, சிவலிங்கம் மன்னன் தன் கழுத்தை அறிவது, இறைவன் காட்சி தருவது ஆகிய சிற்பங்கள் கதையால் அமைக்கப்பட்டுள்ளதை காணலாம். கோவிலை வலமாக வரும்போது கல்யாண மண்டபம் உள்ளது. மண்டபத்தினுள் அம்பாள் சந்நிதியும் சோமாஸ்கந்தர் சந்நிதியும் சுப்பிரமணியர் சந்நிதியும் உள்ளன. இங்கு முருகபிரான் ஒரு திரு ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது இரு தேவியருடனும் வடக்கு வெளிப்பிரகாரத்தில் எழுந்தருளியுள்ளார். வெளிப்பிரகாரத்தில் வில்வ மரம் உள்ளது. பைரவர் சந்நிதியும் உள்ளன. சுயம்புலிங்கம் உயரமாக உள்ளது. லிங்கம் மேற்புறத்தில் உடன் காணப்படுகிறது. எப்போதும் சந்தனம் சார்த்தப்பட்டிருப்பதால் அபிஷேகம் சிரசில் கிடையாது. அபிஷேகம் சதுர பீட ஆவுடையாருக்கு மட்டுமே உண்டு. அதுவும் வெந்நீரால் இந்த அபிஷேகம் நடைபெறும். வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை மாதம் சதய நட்சத்திர தினத்தன்று சந்தன காப்பு களையப்பட்டு மீண்டும் சார்த்தப்படுகிறது. மூலவர் முன்னால் இரு எருக்கத்தூண்கள் உள்ளன. இவற்றிற்கு பூண்கள் இடப்பட்டுள்ளன. விமானம் கஜபிரஷ்ட அமைப்புடையதாகும். சுவாமிக்கு முன்பு வெளியில் தொண்டைமான், நீலகண்ட சிவாச்சாரியார், மகாவிஷ்ணு, பூதேவி, ஸ்ரீதேவி திருவுருவங்கள் உள்ளன. இன்னும் பைரவர், அருணகிரி, சிப்ர கணபதி, தட்சிணாமூர்த்தி உள்ளிட்டவர்களையும் காணலாம். சுந்தரர் இங்கு ஒரு பதிகம் அருளியுள்ளார். அடியேன் படுதுயர் களையாய் என்று நெஞ்சை உருக்கும் வண்ணம் அது அமைந்துள்ள ஒன்றாகும். அருட்பிரகாச வள்ளலார் இத்தலத்தில் பாடல்களை பாடி அருளியுள்ளார். அருணகிரிநாதர் இத்தலத்தில் மூன்று திருப்புகழ் பாடல்களை பாடியருளியுள்ளார்.
பொன்னா.
மாசிலாமணீஸ்வரரின் கர்ப்ப கிரகத்தை சுற்றி இருபத்தி மூன்று கல்வெட்டுகள் உள்ளன.
காலம் காலமாக லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் அன்னை கொடியிடை நாயகி அம்மையும் மாசிலாமணீஸ்வரரும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.